இன்றைக்கி வந்து என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தேன். அவன் ஃப்ரெண்டு வந்து கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் தான். ஆனாலும் அவங்க எனக்கு ரொம்ப நல்ல தோழி, நெருக்கமான தோழியும் கூட. அவங்க வீட்டுக்கு வந்தாலே மனசு அந்த அளவுக்கு அப்படியே சாந்தமாக இருக்கும். அவங்க வீட்டில் வச்சுருக்கிற இந்த தோட்டங்கள், இந்த செ மரம், செடி, கொடி இதெல்லாம் பார்த்தாலே எனக்கு மனசுக்கு அவ்வளோ ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வந்தேன். வந்துட்டு இன்றைக்கி அவங்க சாப்பாடு அவங்க வீட்டில் தான், சைவ சாப்பாடு தான். இன்றைக்கி ஏதோ சாமி கும்பிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. சைவ சாப்பாடு சாப்பிட்டுட்டு நல்லா மனசு விட்டு பேசிட்டு இந்த வீடியோ எடுக்கிற நேரம் வந்து ஒரு நாலு மணி ஈவினிங் நாலு மணி அப்போ எடுத்துகிட்டு இருக்கேன். அவங்க கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. நிறைய மரங்கள் இருக்குது. செம்பருத்தி பூவெல்லாம் பூத்துருக்கு. ஆனால் எங்கள் வீட்டில் நான் வைக்கிறேன், வரவே மாட்டேங்குது. தொட்டியில் தான் வைக்கிறேன், வரவே மாட்டேங்குது. வாழையெல்லாம் வாழையெல்லாம் தார் போட்டிருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்கள்கிட்ட தென்னை மரம், தென்னை மரத்துக்கு அடியில் தான் நான் நிற்கிறேன். அப்படியே மனசே இலகுவாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். பூக்கள்லாம் அப்படியே சிரிக்குது, என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரியே ஒரு ஃபீல். இது என்ன மரம் அப்படின்னு தெரியல. இது மாங்காய் மரம்னு நினைக்கிறேன். ஆமாம், இது மாமரம். ரொம்ப அழகாக இருக்குது. இங்கிட்ட ஒரு தென்னை மரம் இருக்குது, பக்காவாக இருக்குங்க. இங்கிட்ட ஒரு செடி இருக்குது. இது என்ன செடி அப்படின்னு எனக்கு தெரியல. அவங்க அங்கே ரெஸ்ட் எடுக்கிறாங்க. பார்த்து போனதும் கேட்டு தெரிஞ்சுக்குவேன். அவங்க அந்த கருவேப்பிலையெல்லாம் காய வச்சுருக்காங்க. எதுக்கு காய வச்சுருக்காங்க அப்படின்னு தெரியல, அதையும் கேட்டுக்கலாம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை, முருங்கைக்கீரை பொடி பண்ணுறதுக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் காய வச்சுருக்காங்க. ரொம்ப அவங்களோட வீடே ரொம்ப அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த செடியெல்லாம் அந்த தோப்பு உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா என்னோட இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த செல்லக்கிளி சேனலை. இன்னும் நிறைய செடி இருக்குது, காமிக்கிறேன் உங்களுக்கு. இது என்ட்ரன்ஸில் இந்த செடி வச்சுருக்காங்க. முருங்கை காய் அப்படின்னு நிறைய கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்குது. இந்த ஃப்ளார்லாம் ரொம்பவே அழகாக இருக்குது. நிறைய செடி கொத்து கொத்தாக நல்லா பூ பூத்துருக்கு, செம்மையாக இருக்கும்.
இது என்னோடய தோழி வீட்டுக்கு நான் மாதத்தில் ஒரு முறை இல்லைன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை கட்டாயம் வந்துடுவேன். வந்து இங்கே வந்து நான் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போவேன். இந்த செடி கொடிங்களை பார்க்குறதே என் மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு தான் சொல்லணும். அது ஃபுல்லாக மரங்கள் வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக குட்டி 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 குட்டியான அழகழகான செடிகள் வச்சுருக்காங்க. இந்த பூவெல்லாம் இந்த கலரில் நான் பார்த்ததே கிடையாது. நல்லா வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருப்பாங்க இவங்க. நல்லா மெயின்டெனன்ஸும் நல்லா பண்ணுவாங்க. நான் நிறைய மல்லிகைப்பூ நிறையா பூத்துருக்கு பாருங்கள். குண்டு மல்லி சூப்பராக இருக்குது, நிறைய பூத்துருக்கு. நல்லா வாசம் பத்து வீட்டுக்கு மணக்கும் இந்த ஒரு மல்லிகைப்பூ வச்சால. மல்லிகைப்பூ பாடல்கள் தான் இப்போ என் மனசுக்கு நினைவுக்கு வருது. நிறைய மல்லிகைப்பூ பாடல்கள் இருக்குது. மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுது அப்படின்ற பாட்டு இப்போ என்னோட மனசுக்கு நினப்புல வருது. பாருங்க, ரொம்ப அழகான அருமையான செம்மையாக இருக்குது.
மேல உங்களுக்கு வெக்கையா இருக்குங்களா? அதனால மேல தூங்கவே மாட்டேங்க. ஒத்தையில படுக்க பயந்து கிடக்கும்
இந்த வெத்தலை கொடியும் அதுவும் பின்னி போயிருக்கு, செம்மையாக இருக்குது. எங்கிட்டு வந்துட்டிங்கன்னா பைப்பு இருக்குது, எங்கிட்டு செடிங்கள் இருக்குது. எங்கிட்டு பார்த்தீங்கன்னா கொய்யா மரம், வேப்ப மரம், நெல்லி மரம், முழு நெல்லி. இது வந்து புங்க மரம். இது வந்து என்ன மரம் அப்படின்னு தெரியலையே எனக்கு. இது என்ன மரம் அப்படின்னு தெரியல. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து மாமரம். இது நிறைய முருங்கை மரம். அது ஃபுல்லாக இதுவும் மாமரம் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்கள். வீடு ஃபுல்லாகவே கவர் ஆகிட்டு. இவங்க தோட்டத்துக்குள்ளே இவ்வளோ இருக்குது. இவங்க வீட்டுக்குள்ளே பக்கத்தில் வந்து ஒரு தோட்டம் மாதிரி இருக்குது, அதை காமிக்கிறேன் பாருங்கள். அந்த தோட்டத்துக்குள்ளே எவ்வளோ மரங்கள் இருக்குது அப்படின்னு சூப்பராக இருக்குது. மரத்து மேலே கோழியெல்லாம் ஏறிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், தென்னந்தோப்பு, வேப்ப மரம் ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தாங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. அருமையான காற்று, தென்னை மரத்து காற்று.
இருந்துச்சு பொண்ணைய கடலுக்கு.
தென்னை மரத்தை காற்று சிலு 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 சிலுன்னு இதெல்லாம் எவ்வளோ கோடி கொடுத்தாலும் கிடைக்கவே கிடைக்காதுங்க இந்த காற்றெல்லாம். அதுக்காகவே நான் வந்துடுவேன். இங்கே வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவேன் நான். காலையில் ஒரு மணிக்கு வந்து விட்டுட்டு போனாங்க அவங்க. இப்போ வந்து நான் ஒரு ஆறு மணிக்கு கிளம்பிடுவேன். அது வரைக்கும் இந்த காற்று வாங்குறதுக்காக பாருங்க எவ்வளோ அழகாக சிலு சிலு சிலுன்னு காற்றடிக்குது. இலைகள் அப்படியே அசைறதுலேயே உங்களுக்கு தெரியும், ஜம்முன்னு இருக்குது.